அன்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் எனப்படக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் லக்னத்திற்கு இரண்டாம் இடமாகிய பண வரவு ஸ்தானாதிபதியும் ஒன்றாக இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பண புழக்கத்திற்கு பஞ்சமே இருக்காது. ஏடிஎம் மெஷினே அவர் கையில் இருப்பது போலத்தான் அவருக்கு எப்போதும் பணம் வரவு இருந்து கொண்டே இருக்கும். எனி டைம் மணி தான் அவருக்கு. அந்த வகையிலே மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரியனும் இரண்டாம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரனும் ஒன்றிணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பண புழக்கத்திற்கு பஞ்சமே இருக்காது. எனி டைம் மணி தான். அதுபோல ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியும் புதனே, இரண்டாம் இடத்திற்கு அதிபதியும் புதனே. ஆகவே ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஐந்து மற்றும் இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் இரண்டாம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ இருந்தால் அந்த ஜாதகருக்கு பண புழக்கத்திற்கு பஞ்சமே இருக்காது. எப்போதும் கையிலே பணம் உருண்டு கொண்டே இருக்கும். அதுபோல மிதுன லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு ஐந்தாம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரனும் இரண்டாம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரனும் சந்திரனும் ஆக சுக்கிரனும் சந்திரனும் ஒன்றாக இணைந்திருந்தால் மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எப்போதும் பண புழக்கத்திற்கு பஞ்சமே இருக்காது. அதுபோல கடக லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு ஐந்தாம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாயும் இரண்டாம் இடத்திற்கு அதி இரண்டாம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரியனும் ஆக கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாயும் சூரியனும் ஒன்றிணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பண புழக்கத்திற்கு பஞ்சமே இருக்காது.
அதுபோல சிம்ம லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு ஐந்தாம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவானும் இரண்டாம் இடமாகிய கன்னிக்கு அதிபதியாகிய புத பகவானும், ஆக சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குருவும் புதனும் ஒன்றிணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பண புழக்கத்திற்கு பஞ்சமே இருக்காது. எனி டைம் மணி தான் அவருக்கு. அதுபோல கன்னி லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு ஐந்தாம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானும் இரண்டாம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரனும், ஆக கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவானும் சுக்கிர பகவானும் ஒன்றாக இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பண புழக்கத்திற்கு பஞ்சமே இருக்காது. அதுபோல துலாம் லக்னத்தில் பிறந்தவருக்கு ஐந்தாம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான், இரண்டாம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய். ஆகவே துலாம் லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு சனியும் செவ்வாயும் ஒன்றிணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு எப்போதும் பண புழக்கத்திற்கு பஞ்சமே இருக்காது. அதுபோல விருச்சிக லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு ஐந்தாம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதி குரு பகவான், இரண்டாம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியும் குரு பகவானே. ஆகவே இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஐந்து மற்றும் இரண்டாம் இடத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் இரண்டாம் இடத்திலோ அல்லது ஐந்தாம் இடத்திலோ அல்லது கடகத்திலோ ஒன்பதாம் இடத்திலே கடகத்திலோ இருந்தால் அந்த ஜாதகருக்கு எப்போதும் பண புழக்கத்திற்கு பஞ்சமே இருக்காது. அதுபோல தனுசு லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு ஐந்தாம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாயும் இரண்டாம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானும், தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாயும் சனியும் ஒன்றிணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு எப்போதும் பண புழக்கத்திற்கு பஞ்சமே இருக்காது. அவருக்கு எனி டைம் மணி தான், தாராளமாக அவருக்கு பண புழக்கம் இருக்கும்.
அதுபோல மகர லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு ஐந்தாம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரனும் இரண்டாம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவானும், ஆகவே மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரனும் சனியும் ஒன்றாக இணைந்திருந்தால் அந்த மகர லக்னத்தில் பிறந்தவருக்கு எப்போதும் பண புழக்கத்திற்கு பஞ்சமே இருக்காது. அவருக்கு எனி டைம் மணி தான், எப்போதும் பணம் வரவு கொண்டு வரவு வரவு இருந்து கொண்டே இருக்கும். அதுபோல கும்ப லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு ஐந்தாம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதி புதன், இரண்டாம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதி குரு. ஆகவே கும்ப லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவானும் இரண்டாம் இடமாகிய பண வரவு ஸ்தானத்திற்கு அதிபதியாகிய குரு பகவானும் ஒன்றாக இணைந்திருந்தால் கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு புதனும் குருவும் ஒன்றாக இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பண புழக்கத்திற்கு பஞ்சமே இருக்காது. எனி டைம் மணிதான் அவருக்கு. அதுபோல மீனம் லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு ஐந்தாம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதி சந்திரன், இரண்டாம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திரனும் பண வரவு ஸ்தானமாகிய இரண்டாம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாயும், ஆகவே மீனம் லக்னத்தில் பிறந்த ஒருவருக்கு சந்திரனும் செவ்வாயும் ஒன்றாக இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பண புழக்கத்திற்கு பஞ்சமே இருக்காது. பணத்திலே விழுந்து புரளுவார்கள் இவர்கள். ஆகவே ஒரு லக்னத்திற்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் பண வரவு ஸ்தானாதிபதியும் ஒன்றாக இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு பண வரவுக்கு பண புழக்கத்திற்கு பஞ்சமே இருக்காது என்பதை கண்டறிந்தோம். ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.